ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், லிதிகா கீழே விழுந்து அடித்து வெட்டி உதட்டில் ரெண்டு தையல் மூணு தையல் போட்டு போன வாரம் புதன்கிழமை, இந்த வாரம் புதன்கிழமை போய் பிரிச்சுட்டு வந்தோம் நாங்கள். இதுக்கு ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது போட்டால் தழும்பு தெரியாது, மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நேற்று தான் போய் பிரிச்சுட்டு வந்தோம். கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டான். ஆடுறாளுங்க ரெண்டு பேர் சேர்ந்து, சாரி மூணு பேர் சேர்ந்து பாடுபடுத்துகிறாங்க. நைட்டு நைட்டு பத்தரை மணிக்கு உழுவுறா கட்டிலேருந்து கீழே விழுந்து.
நானு ஈஷா.
அவங்க அப்பாவும் செகண்ட் ஷிஃப்ட்டு போயிட்டாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் இங்கே பார்க்க முடியாது, அங்கே போங்கன்றாங்க. அங்கே போனால் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி கொடுக்குறாங்க.
சிச்சுன் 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 மியா சிச்சுன் மியா சிச்சுன் சாப்பியா
அங்கேருந்து மாதாவுக்கு எழுதி கொடுக்குறாங்க. இவ்வளோ வச்சு நான் என்ன பாடுபட்டிருப்பேன்? ம் இப்படியெல்லாம் பார்க்கும்போது யாருன்னா நினைக்கணுன்னே தோண மாட்டேங்குது. அவங்க அப்பாவும் செகண்ட் ஷிஃப்ட்டு போயிட்டாங்க.
சாப்பிட்டு
என்ன வேலை பண்ணுறா இவ? நீங்களே சொல்லுங்கள்.
எப்படின்னா.